Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். இப்போ ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா முதல்ல வந்து அந்த இனிஷியலாக நடக்கிற அந்த ஆர்ப்பாட்டம்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து ஒரு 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 இஷ்யூ அப்படின்னா குழந்தைக்கு என்ன பெயர் வைக்கிறது அப்படின்னு நல்லா தமிழ் பேர் வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் அதுக்கான பேர்களை சாய்ஸஸை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுவும் இப்போ நியூமராலஜி வேற உள்ள வந்துடுது. அந்த பெயர்களை கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. திரும்ப திரும்ப வந்து யாழினி அப்படின்னு சில பேர்கள்லேயே சுற்றிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப சின்ன நுணுக்கமான ஒரு பிரச்சனை, பெரிய அப்படிலாம் கிடையாது. ஆனால் ஒரு முக்கியமான இஷ்யூ. இதை பற்றி வந்து ட்விட்டரில் இயங்கக்கூடிய மீடியாவில் இருக்கக்கூடிய வந்து நிதன் சிற்றரசு அப்படிங்கிறவர் எழுதியிருந்தார். இதே மாதிரி ஒரு தமிழ்நாட்டில் வந்து அரசே வந்து ஒரு வெப்சைட் ஆரம்பித்து இந்த பேர்களை வந்து வரிசைப்படுத்தி வச்சுருந்தா தேடுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், தேடுறவங்களுக்கு எளிதாக அதை வந்து அந்த பயன்படுத்திக்குவாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உடனே வந்து முதலமைச்சரை வந்து அதை பார்த்து அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி உடனே அறிவிச்சார்.
குழந்தைகளுக்கான அழகிய தமிழ் பெயர்களும் அதற்கான பொருளும் அடங்கிய இணைய பக்கம் தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். நிதின் சிற்றரசு என்பவர் கோரிக்கை வைத்த நிலையில் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் பதிவிட்டிருக்கிறார்.
அதுக்கான அதிகாரப்பூர்வமான ஒரு வெப்சைட் வேணும்னு கேட்ட நிதன் சிற்றரசன் நம்மளோட கூட இருக்காரு.
வணக்கம் தோழர்.
நீங்கள் வந்து அந்த போஸ்ட்டை எழுதும்போது முதலமைச்சர் பார்ப்பாரு, இது வந்து மேலிடத்துக்கு போகும், இது வந்து உடனே ஒரு நடவடிக்கையா ஒரு செயல் திட்டமாக மாறும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து எதிர்பார்த்தீங்களா?
இது நடக்கும்னு எனக்கு தெரியும். ஏன்னா கடந்த நானும் ஊடகத்துல தான் இருக்கேன். இந்த 5 வருஷமாவே சமூகத்தை பார்த்துட்டே இருக்கேன். இந்த கடந்த சட்டப்பேரவை நடந்துச்சுல, அப்போ அரசு வந்து ஒரு பட்ஜெட் ரிலீஸ் பண்ணாங்க, அதில் புது புது திட்டங்கள்லாம்.
ஆமாம்.
அப்படின்னா சமூக வலைதளங்கள் நிறைய பேர் கோரிக்கை வச்சிருந்தாங்க. அந்த கருத்தடை வாய் புற்றுநோய்க்கு ஊசி போடணும், முதியோர் இல்லங்கள் இப்படிலாம் கோரிக்கை வச்சாங்க. சமூக வலைதளங்கள் வச்சது. இதை பார்த்து அரசே இல்லை பண்ணணும்னு அறிவிச்சிருக்கு. ஸோ அப்படின்னா சிஎம் தமிழ்நாடு அரசும் முதலமைச்சரும் எல்லாம் பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுது. ஸோ நமக்கு ஒரு கோரிக்கை இருக்கு, வைப்போம். ஆனால் முதலமைச்சர் நிறைவேற்றிடுவார். ஆனால் எப்போன்னு எனக்கு தெரியல, ஆனால் பார்த்துருன்னு தெரியும். வச்சுட்டு ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து எனக்கு இப்படி ஃபோன் ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணுறாங்க. என்னென்னு பார்த்தா முதலமைச்சர் ட்வீட் போட்டிருக்காருப்பா, பார்த்து என்ன கேட்டாங்க. என்னென்ன உழவை பார்த்தா தம்பி நிதன் சிற்றரசு கோரிக்கை ஏற்கப்படும் அப்படின்னு போட்டிருந்தாரு. ஒரு அரை மணி நேரம் கேப் இதுக்கு.
போஸ்ட்டுக்கும் நீங்கள் அந்த ரிப்ளை இருக்குமா?
நான் போட்டு 10 மணிக்கு போட்டோம்னா 10:30 முதலமைச்சர் அறிவிப்பு கொடுக்குறாரு. அடுத்து 11 மணிக்கு இணைய பள்ளிக்கிழமை நாங்கள் வெப்சைட் தொடங்க போறோம்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஒரு 1 hour கேப்ல ஒரு அரசு இயந்திரம் வந்து இவ்வளவு வேகமாக வேலை செய்யுதுன்னு பார்க்கும்போது ஆச்சரியமா இருந்துச்சு, சந்தோஷமா இருந்துச்சு.
உங்களுக்கு ஏன் வந்து இந்த ஒரு ஃபர்ஸ்ட் வந்து இது நான் முதல்ல சொன்ன மாதிரி எல்லார் வீட்லேயும் வந்து ஒரு சின்னதாக ஒரு தமிழ் பெயருக்கான ஒரு தேடுதல் இருக்கு, ஆனால் நல்ல பெயர்கள் கிடைக்க மாட்டேது அப்படின்னு. இது மேலே இன்னும் உங்களுக்கு ஆர்வம் எப்போ வந்துச்சு இதே மாதிரி தமிழ் பெயர்கள் இதை பற்றி?
நமக்கு எப்பவுமே ஊடகத்தில் இருக்கனால தொடர்ந்து நம்ம தமிழ் சார் தான் இயங்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சுற்றுப்புறத்துலேயே பார்த்தா என்னோட தலைமுறையிலையோ இல்லை முந்தைய தலைமுறை தமிழ் பேர் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இந்த ஜா, ஷா, ஹா, ஸ்ரீ இது மாதிரி தான் பேர். எங்கள் அண்ணன் பேர் யோகேஸ்வரன், என் பேர் ஸ்ரீனிவாசன். பட் இதுவுமே தமிழ் இல்லை.
உங்க பேர் நிதன் சிற்றரசர் கிடையாதா?
நிதன் சிட்ரஸ் நான் எழுத்தாளராக நான் வச்சுக்கிட்ட பேர்.
அப்படியா?
ஆமாம்,
என்ன அது, என்ன என்ன அர்த்தம் அதுக்கு?
சிட்ரஸ்னா ஒரு பேரரசர் மாதிரி சிற்றரசர். அவர் வந்து திராவிட எழுத்தாளரும் கூட.
ஒரு எழுத்தாளர் திராவிடர்.
தமிழ் எழுத்தாளர் அவர் சிற்றரசர். ஸோ அதை நான் என் பேருக்கு வச்சுக்கிட்டேன். நிதன்கிறது தினம்ங்கிற வார்த்தைக்கான மறு சொல் தான் நிதம். அந்த நிதம்ல இருந்து நிதன் உருவானது.
ஓ, நீங்களே வச்சுக்கிட்ட பேர் சீனிவா, உங்களோட இயற்பெயர் சீனிவாசன்.
ஆமா. இப்ப நம்ம சுத்தி எல்லாரும் பார்க்கும்போது யாருக்குமே தமிழ் பேர் இல்லை. ஏன்னா நம்முடைய தலைமுறை நம்ம சில படிச்சவங்க படிக்காதவங்க இருப்பாங்க, அது குறை சொல்ல முடியாது, அவங்களுக்கு கிடைக்கிறத வைப்பாங்க. பட் இந்த தலைமுறை படிச்ச தலைமுறை, எல்லாருமே படிச்சு வந்திருக்கோம். அப்பவுமே யாருமே ஒரு தேடல் இல்லாம ஒரு வாசிப்பு இல்லாம இந்த சமஸ்கிருத பெயர்கள் போகும்போது கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. எல்லாமே மாடர்னிசம், நவீனத்துவம் எல்லாமே பேசுறாங்க, முற்போக்கா பேசுறாங்க. ஆனா பெயர்னு வரும்போது ஜாதகம் பாக்குறது, இந்த நியூமராலஜி பாக்குறதுன்னு வடமொழியில போய் எழுதுறாங்க. அதுக்கான அர்த்தம் அவங்களுக்கு தெரியாது. அது ஒரு பெரிய சங்கடமா இருந்துச்சு. ஸோ நம்ம ஒரு சின்ன முயற்சி எடுத்தா இந்த சமூகத்துக்கு ஒரு சின்ன பையன் தானே, அது நம்ம பண்ணலாம்னு எனக்கு தோணுச்சு, அவ்வளவுதான்.
உங்களுக்கு நீங்க கவனிச்ச வரலையும் ஏன் இந்த வடமொழியில வந்து விரும்பி வைக்கிறாங்களா, ஏன் இந்த மாயை இருக்கு, ஏன் அதில் போய் சிக்கிறாங்க? இந்தியாவிலேயே வந்து அதிகம் மொழி பத்தி பேசுற மாநிலம், அதை பத்தி உரிமைகள் பத்தி பேசுற மாநிலத்துல இவ்வளோ வேற்றுமொழி பெயர்கள் எப்படி வந்துச்சு?
இது ஆரம்பத்துல பார்த்தோம்னா தமிழ் மொழிங்கிறது திராவிட இயக்கம் தமிழ் மொழியை மீட்டெடுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா 1940 வரைக்குமே தமிழ் சினிமாவாகட்டும் பாடலாகட்டும் பிரகிருத மொழியில தான் இருந்துச்சு. ஒரு மேட்டிமைத்தன மொழியில சமஸ்கிருத மொழியில தான் இருந்துச்சு. அண்ணாவும் கண்ணதாசனும் கலைஞரும் வந்த பின்னாடி தான் இந்த மொழிநடை மாறுச்சு. எளிய மக்களுக்கான உரைநடை தமிழ் சினிமா வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் தமிழ் பாட்டுகள் வந்துச்சு. இப்போ அப்புறம் தான் ஸ்ரீ ஸ்ரீமதி குமாரி தான் புழக்கத்துல இருந்துச்சு. பட் அண்ணா வந்த பின்னாடி தான் திரு, திருமதி, செல்வி எல்லாத்தையுமே தமிழ் படுத்துறாரு.
ஓ,
முழுக்க முழுக்க தமிழ் சினிமா வந்து ஒரு சமஸ்கிருத நாடக அந்த பாடல் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். 40களுக்கு முன்னாடி 40க்கு பின்னாடி எடுத்தோம்னா அது ஒரு ஆவணமா யாரும் PhD கூட பண்ணலாம். ஏன்னா அண்ணாவும் கலைஞரும் நிறைய பேர் இருக்காங்க, தமிழறிஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க, தமிழ்ல மாத்துறாங்க. அப்புறம் தான் எல்லா தமிழ் இடத்துக்கும் பொது மேடைக்கு வந்துச்சு. தமிழ் ஒரு இடத்துல இருந்தாங்க, தமிழ் ஒரு இடத்துல இருந்துச்சு. பட் தமிழ தமிழ் மாத்துனாங்க. ரெண்டு பேரும் சமம், எல்லாத்துக்கும் கரெக்டான தமிழ் போகணும்னு மாத்துனாங்க. அதுக்கு முன்னாடி பெயரில் ரெண்டு இருக்கு. இது சாதி ரீதியாகவும் பார்க்கலாம். ஒரு ஆதிக்க இருக்கும், இல்லை ஆதிக்கம் இருக்காது. அமாவாசை, மண்ணாங்கட்டிலாம் பேர் இருந்துச்சு.
ஆமா, குப்பன் சுப்பன்
நீங்க உங்க ஊர்ல குப்பன் சுப்பன் நிறைய பேர் இருக்கும். இது வந்து மாத்துறாங்க. எல்லாத்துக்கும் இது வேணும், எல்லாத்தையும் மரியாதைக்குன்னு பேர் மாறுது. நான் ஒரு இடத்துல படிச்சிருக்கேன், காமராஜர்னு சொல்லுவாங்க, அது காமராஜர்னு மாத்துனது கலைஞர் அப்படின்னு ஒரு புக்ல நான் காமராஜ் காமராஜ் காமராஜ்னு தான் கூப்பிடுவாங்க, இன்வைட் தான் வரும்.
முன்னாடி என்ன காமராஜ்.
அது மரியாதை குறைவான சொல்ல, அவர் காமராஜர்னு கூப்பிடணும், மாத்துனது கலைஞர் ரசம் ஒரு இடத்துல படிச்சேன்.
ஓ
எல்லா பேர்ல கூட சமத்துவம் வேணும். ஏன்னா இந்த தமிழ வரலாறு அப்படி, எல்லாத்துலயும் சமத்துவம், யாரும் மேல கீழே இல்லை, எல்லாம் சமத்துவம்னு போராடி ஒரு காலம் எல்லாத்துக்கும் பேர் வச்சோம். அண்டு தந்தை பெரியார் வந்து நிறைய பேருக்கு பேர் வைக்கும் போது ரஷ்யா, பகுத்தறிவு, மாஸ்கோ, இந்த மாதிரி போராட்டம் சார்ந்த உணர்வு சார்ந்த பேர்கள் தான் வைப்பாங்க.
ஓ
இது இன்னொரு பக்கம் இருக்கு. அவங்க திருத்தணி, பழனி, காசின்னு வைப்பாங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனா அதுல என்ன, அது ஒரு கோயில் லொகேஷன், அது வச்சு என்ன பிரயோஜனம்?
ம்.
இப்ப எதுவுமே வைக்காம ஷா, யாஷிகான்னு வைக்கிறது, ரக்ஷிதான்னு வைக்கிறது, இப்படி வைக்கும் போதுக்கு என்ன அர்த்தம் அது இருக்குல்ல?
நிறைய தமிழ் பற்றெல்லாம் இருக்குன்னு சொல்றீங்களா? இப்போ படித்த தமிழர்கள் ஏன் அப்படி வைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்லை வந்து இதுல வந்து என்ன நடைமுறை சிக்கல் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நடைமுறை சிக்கல் எப்படின்னா, இப்போ ஒரு குடும்பங்கிறது ஒரு பெரிய கட்டமைப்பு, சாதி கட்டமைப்பு இருக்கு, பொருளாதாரம் எல்லாமே இருக்கு. இப்போ அவங்களா சுதந்திரமா முடிவெடுக்க முடியாது. இப்போ நானும் குடும்பம் ஒய்ஃபும் டிஸ்கஸ் பண்ண பின்னாடி அம்மா அப்பா எல்லாருமே இருப்பாங்க. குழந்தை பிறகு நம்ம பேர் எடுத்து வைப்போம். பின்னாடி மாமா வந்து ஜாதகம் பார்க்க போகலாம் வாங்கன்னு கூப்பிட்டு போவாரு, அப்பா கூப்பிடுவாரு. அந்த பக்கம் நியூமராலஜி பார்ப்பாங்க. டா நா ரா லால வர மாதிரி பேர் சொல்லுங்கம்பாங்க. லால தமிழ் பேரே தொடங்காது. தமிழ் எழுத்தே லால இல்லை. ஏன்னா டா நா ரா லா லா ரா இந்த 8 எழுதா தமிழ் வார்த்தைகள் எதுவுமே தொடங்காது. அப்படி இப்படி லால பேர் வைக்க முடியும்? லாவண்யான்னு வச்சிருவாங்க. ஆனா தமிழ் பேரே கிடையாது. ஆனா மக்களுக்கு ஓ லா தமிழ் எழுத்து தானே அப்படின்னு வச்சிருவாங்க. ஆனா லால தமிழ் வார்த்தை தொடங்காத உண்மை.
இதே மாதிரி வேற என்ன பெயர்கள்லாம் இருக்கு? தமிழ் பெயர்கள் நினைச்சு வைக்கிறோம், ஆனால் தமிழ் பெயர்கள் கிடையாது அப்படின்னு.
அதுக்கு ஒரு பட்டியல் இருக்கு, சின்ன லிஸ்ட் மட்டும் சொல்லவா? இப்ப யாஷிகான்னு பேர் வைக்கிறாங்க. யாஷிகானா பிச்சைக்காரின்னு அர்த்தம்.
யாசகம் பெறுபோல்.
யாசகம் பெறுவோம்னு அர்த்தம்.
ஆனா அது தன்னால பிச்சை பிச்சையாண்டி நம்ம ஊர்ல இருக்குல்ல, அது தப்பான பேர். ஆனா பிச்சை பிச்சை
யாசகம் பெறுபவள், என் மகளை எப்படி பிச்சை பெறுவல் நான் பேர் வைக்க முடியும்? ஒரு குழந்தை கஷ்டப்பட்டு நம்ம குழந்தை அது யாட்சன் வைக்கிறோம். ஏன் பின்ன அர்த்தம்னா பிச்சை வாங்குறோம்னு அர்த்தம்னு சொல்ல முடியுமா நம்ம? இப்ப கேசவன் வைக்கிறோம். கேசவன்னா மயிரான்னு அர்த்தம். கேசம் மயிரான்னு அர்த்தம்.
முடினு
அப்படி சொல்ல பேர் வைக்க முடியுமா? பிருத்வினா மண்ணாங்கட்டி, அபர்ணானா ஆடை இல்லாதவள், அப்புறம் அனாபிகானா பேர் இல்லாதவள், ரித்ரிகானா தூங்கு மூஞ்சி, பிருத்வினா மண். இந்த மாதிரி நிறைய பேர்கள் சமஸ்கிருத பேர்கள் தமிழ்ல புழங்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல.
இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸான பேர் இல்லை. இதெல்லாம் வந்து பிருத்திவி எல்லாம் ரொம்ப ஸ்டைலான அழகான பேர்னு சொல்லுவாங்களே.
ஆனா பிருத்விக்குனா மண்ணுன்னு அர்த்தம். நீ என்ன மண்ணாங்கட்டியா? அப்படி ஒரு பேரா?
அர்த்தம் தெரியாம வச்சு தப்பு தப்பா வச்சுட்டு இருக்கணும்.
ஆமா, சொல்ல ஸ்டைலிஷா இருக்குல்ல. ஷா வருது, ஹா வருது, ஒரு எண்டு முடியும் போது வார்த்தை நல்லா முடியுதுல்ல, பிரித்திகா ஷா முடியுதுல்ல. அந்த ஒரு போலி மயக்கம் தான்
நான் என் நண்பர்கள் வட்டத்தில் விசாரிக்கும் போது நியூமராலஜியை நிறைய நம்புற மாதிரி தெரியுது. எந்த எழுத்துல தொடங்கணும், இத்தனை வார்த்தைகள் இத்தனை எழுத்து இருக்கணும் அப்படிலாம் ஒன்று ஒரு
அது. நான் எப்படி சொல்றது, யாரையும் நம்ம விமர்சிக்க முடியாது, அது அவங்க தனிப்பட்ட உரிமை. பட் நமக்கு நம்ம இனம் சார்ந்து மொழி சார்ந்து ஒரு எப்பவுமே ஒரு ஆர்வம் இருக்கணும். ஏன்னா இனங்கிறது ஒரு பெருசு, நமக்குன்னு வரலாறு இருக்கு. இந்தியாவில் தமிழ்நாடு தனித்து நிற்கிதுன்னா நம்ம இன போராட்டம், மொழி பேராகட்டும், பேர் ஓகே நீங்க தமிழ்நாடா பேர் வச்சு கண்டுபிடிச்சிடலாம். நார்த் இந்தியா பேர் ஒரு மாதிரி இருக்கும், தமிழ்நாடு பேர் ஒரு மாதிரி இருக்கும், கண்டுபிடிக்கலாம். இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆனால தெரில. நமக்கு ஒரு இனப்பற்று வேணும்ல, மொழி பற்று வேணும்ல.
இல்லை பேர்ல என்ன வந்திருக்கு, பேர்ல வச்சா என்ன மொழி அழிஞ்சு போயிருமா, தமிழ்நாடு என்ன ஆகும், பேர் தானே.
அது நம்ம ஒரு வரலாறு இருக்குல்ல, 2000 ஆண்டுகள் தமிழர்கள்னு ஒரு வரலாறு இருக்குல்ல.
இல்லை நான் பேர் ஏன் முக்கியம்
பெயர் அது வெறும் பெயர் தான், அது சொல்லிட்டு போகலாம் வெறும் பேர் தான். திரும்பி பார்க்கும்போது தமிழ்நாடுக்குன்னு ஒரு ப்ரைட் இருக்குல்ல.
இல்லை, பிற மொழியில கலந்து ஒரு பேர் வைக்கிறதுனாலையோ நம்ம இழக்க போறது என்ன, இல்லை ஏன் அதை வைக்கக்கூடாது?
நம்ம வரலாற்றை எழுப்போம்.
பேர்ல வரலாறு இருக்கு.
ஆமா, கண்டிப்பா வரலாறு இருக்கு. எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு வரலாறு இருக்குல்ல. தமிழ்நாடுங்கிறதே நம்ம போராடி பெற்ற வரலாறு தான். தட்சிண பிரதேசம் எங்கன்னு சொன்னாங்க, தமிழ்நாடு தர முடியாது, தமிழ்நாடு பேர் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
தட்சிண பிரதேசம் தான்.
ஆமா, மொழி வேறு மாநிலங்கள் ஒரு ஐடியா இருந்துச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. அப்ப தமிழ்நாடு, அப்ப தட்சிண பிரதேசம் எங்கன்னு சொன்னாங்க. 1950களில் தமிழ்நாடு தமிழ்நாடு பேருக்குன்னு பெரியார் கோரிக்கை. 1967 வரைக்கும் ஒன்றிய அரசும் காமராஜர் அரசும் ஒத்துக்கவே இல்லை. அண்ணா வந்த பின்னாடி இந்த நிலத்துக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சாங்க. தமிழ்நாடு உங்களுக்கு பெருமையா இருக்கா, இல்ல மெட்ராஸ்னு கூப்பிடுறது பெருமையா இருக்குமா?
தமிழ்நாடு தான் வரலாறு. இந்த மொழி தமிழ்நாடுன்னு சொல்லும் போதே வந்து உங்களுக்கு ஒரு இதே வந்து மனித பெயர்களுக்கு நம்மளுக்கு பேர் வைக்கும்போது இந்த ப்ரைட் தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
இது ப்ரைடு தாண்டி ஒரு உணர்வை சொல்லுவோம். எனக்கு பெருசா எனக்கு மனிதாபிமானம் தான் முக்கியம். நமக்கு தேவை சமூக நீதியும் மனிதாபிமானம் தான். மொழி பற்று அடுத்ததான் வரும். பெரியார் சொல்லுவாரு, எனக்கு எந்த பற்றுமே இல்லை, எனக்கு தேவை மனித பற்று மட்டும் தான் சொல்லுவாரு. அதுதான் எனக்கும் தேவை. ஆனா மொழி அடிப்படை கருவின்னு சொல்லலாம், தேவைன்னு சொல்லலாம்.
இன்னொன்று தமிழ் பெயர்களை நம்ம வந்து திரும்ப ஒரு 5-6 பேர்கள் சிக்கிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது, ஒரு 50 பேர்கள் சிக்கிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
ஆமா, ஏன்னா வலைதளங்களையும் அவங்களுக்கு தேடுறதுக்கான ஸ்பேஸ் ரொம்ப குறைவா இருக்கு மக்களுக்கு. இப்போ அவங்க யார்கிட்ட கேட்பாங்க? நெட்ல போய் தான் பார்ப்பாங்க. தமிழ் பெயர்கள், குழந்தை பெயர்கள் இருக்கும்.
ஆமா, ஒரு யூஸ்வலா ஒரு 10-15 பேர்.
யூஸ்வலாக ஒரு திரும்ப பேர் அதுலேயும் பாதி சமஸ்கிருதம் தான் இருக்கும்.
ஓ,
யாராவது வெப்சைட் ரெடி பண்ணி வியூஸ் போகணும் அப்படின்னு யூடியூப்ல ஒரு வீடியோ போட்டுருவாங்க. அவங்களுக்கு தமிழ் அறிவோ இல்லை அதை படிச்சிருக்கவும் மாட்டாங்க, PhD எதுவுமே பண்ணிருக்க மாட்டாங்க. ஆனால் அழகான தமிழ் குழந்தை பெயர்கள் அப்படின்னு யூடியூப்ல வீடியோ போட்டுருவாங்க. அதை பார்த்து தமிழ் பேர் இருக்காது. நம்ம மக்கள் ஓகே இவ்வளவு நல்ல பேரா இருக்கா வச்சாலும் வச்சிருவாங்க.
அதாவது தமிழ் பேருங்கிற பேர்ல வேற வேற்றுமொழி பெயர்கள் இருக்கு.
ஆமா, அதனால நான் அரசுக்கிட்டே கோரிக்கை வச்சேன். மற்றவங்க ஏன் பண்ணணும், இது அரசே பண்ணட்டுமே. நிறைய பேர் சென்றடையும்ல. அதனால தமிழ்நாடு அரசுக்கிட்ட கோரிக்கை வச்சேன். அவங்க பண்ண போறாங்க சீக்கிரமா.
தமிழ் பெயர்கள்ங்கிற பேர்ல நம்ம வந்து கடினமான பெயர்களையோ இல்லை உச்சரிக்க கூப்பிட வாய்ப்பு இல்லாத பெயர்களையோ வைக்க மாட்டாங்கல்ல. ஒரு வகையில வந்து இந்த நிதன் நல்லா இருக்குல்ல உங்களுக்கு, நிதன் அப்படின்னு சொல்லும்போது நல்லா இருக்கு, புதுசாகவும் இருக்கு, நல்லாவும் இருக்குல்ல.
அது அவங்க அவங்க தேவை சார்ந்து வச்சுக்கிட்டோம், அவ்வளவுதான். நம்ம யார்கிட்டயும் வற்புறுத்த போறதில்ல. உங்களுக்கு அழகான பேர் நம்ம எடுத்து வைங்க, சின்ன பேரை வைங்க, பெரிய பேரை வைங்க, ஆனால் தமிழ் பேரை வைங்க, அவ்வளவுதான். இல்ல சில பேர்கள் சொல்றேன். கமலின்னு ஒரு பேரு, கமலி தமிழ் பெயர், வாசனை மிகுந்தவன் அர்த்தம்.
கமலி.
துமி, அழகிய துளிகள் கூடி உருவான ஒரு சின்ன பெண் குழந்தை, அது துமின்னு பெயரு. மென்கா, அழகான பூங்காவை போன்றவள், மெல்லிய பூங்காவை போன்றவள் மென்கா, மென்கா. வியனிகா, சிற்பிகா, அகன், நல்ல மனமுடையவன். அகிலன், அகில் போல் வாசனை புகழ் கொண்டவன். அப்புறம் அமுதன், அமிழ்தம் போல் இனியவன். கணியன், கணித அறிவு மிக்கவன். இதே மாதிரி சூரியன் பேர்கள் இருக்கு. ஆதவன் வைக்கலாம், நல்ல பேரு. கனலி, அனலி, பருதி. ஒரு சொல்லும் போது ஒரு ப்ரைடா இருக்கும். பேர் என்ன? பருதி. ஒரு ப்ரைடு இருக்குல்ல. கடைசியா கீழடி அகழ்வாராய்ச்சியில சில பெயர்கள் கிடைச்சது. சேந்தன் ஆவதி, திசன், திசன்னா தலைவன் அர்த்தம்.
ஓ,
அப்புறம் ஈயனன், ஈயனன்னா ஆக்குபவன் இறைவன் அர்த்தம். குவிரன்னா காட்டை ஆள்பவன், ஒரு அரசன் அர்த்தம். கோதைனா மாலை பூ பெண், அழகான ஒரு பெண். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கு. இது மாதிரி எழில்மதி, கவின்மொழி, கனிமொழி, எழின்முகை, வஞ்சி, கொற்றவை, வேலினி, இது மாதிரி பெண் பெயர்களும். கொற்றவன், சமரன், சமரன்னா வீரன், அந்த மாதிரி வாகை, மரவேல், அனலன், இப்படி நிறைய வீரம் சார்ந்த மொழி சார்ந்த சூரியன் பேர்ல நிறைய பேர்கள் இருக்கு. நிலா பேர்ல, கடல், இப்படி நிறைய நிறைய பேர்கள் இருக்கு.
இப்போ வந்து ஒரு குற்றச்சாட்டு இருக்கு திமுக அரசு மேல, இப்ப இருக்க அரசு மேல இருக்க வந்து ஒரு ஒரு மீடியா ஃப்ரெண்ட்லியா இல்ல மீடியாவுக்கான ஒரு அரசா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளம்பர மாடல் அரசு, எதிர்கட்சி சொல்லும்போது விளம்பர மாடல் அரசு அப்படிங்கிறாங்க. இல்லை வந்து ஒரு நிறைய மீடியா சோசியல் மீடியாவில இருந்து இவங்க நிறைய விஷயங்களை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது சரியான போக்கா இல்லை வந்து தவறான போக்கான்னு?
இல்ல, இதுல இரண்டு விதமான பார்வைகள் இருக்கு.
ம்
சொல்றாங்க அப்படி சொல்லலாம்.
நம்ம அரசை வந்து எப்படி வேணால் அணுகலாம். ஒரு கலெக்டர் லெவலில் போயோ ஒரு வார்டு கவுன்சிலர் மூலமும் போயோ எப்படி வேணால் அணுகலாம். இதுக்கு முந்தைய நடைமுறையெல்லாம் நான் கலெக்டர் பார்க்கணும், மனு கொடுக்கணும் அப்படிதான் இருந்துச்சு. பட் ஒரு அரசுங்க வந்து எல்லா தளங்களும் இயங்கணும். அதான் உண்மையான அரசு. அவங்க பார்வை எல்லா பக்கம் இருக்கணும். இன்ஸ்டால் இருக்கணும், ட்விட்டர், ஃபேஸ்புக்கு. ஒரு எளிய மக்கள் வந்து எப்படி நான் அணுக முடியும்?
ம்.
இப்போ நான் ஸ்ரீனிவாசன் பண்ண போஸ்ட் போட்டால் சிஎம் பார்த்துட்டாரு. ஒரு பொண்ணு வந்து கர்ப்பப்படை இந்த புற்றுநோய் அதிகமாக வருதுன்னு கோரிக்கை வைக்குது, அவங்க பார்த்துருக்காங்க, போடுறாங்க. ஒரு அரசு பார்த்து நடவடிக்கை எடுக்குதுல்ல, அது எப்படி?
ம்.
அதுதான் ஒரு ஆரோக்கியமான அரசுக்கு கூட நல்லது கூட. நான் ரோடு போகணும்னு சொல்றேன், அரசு பார்த்து சென்னை கார்பரேஷன் டேக் பண்றேன், அவங்க சரி பண்றாங்க.
அது ஒரு அப்படி அதுவுமே ஒரு வழிதான். அது இல்லைன்னா இது ஒரு வழின்னு சொல்றீங்க. ம்.
ஆமா, நமக்கு ரெண்டு வழி இருக்கு.
ம்.
நான் ஒண்ணு சென்னை கார்பரேஷன்ல மனு கொடுக்கணும், இல்ல ஒரு போட்டோ எடுத்து டேக் பண்ணா போதும் சரி பண்ணிடுவாங்க.
ம்.
ஒரு எளிய மக்கள் என்ன பண்ணுவான்? அரசியல் கட்சிகளான போராட்டம் பண்ணட்டும், நான் ஏன் போராட்டம் பண்றேன்? எனக்கு தீர்வு எளிதா கிடைக்குது, அவங்க பாக்குறாங்க, பண்றாங்க.
மொழி பத்தி நிறைய பேசுறோம், அதுக்கான போராட்டங்கள் இதெல்லாம் நடக்குது. உண்மையிலேயே வந்து மொழி வளர்ந்துகிட்டு இருக்கா, தேஞ்சிட்டு இருக்கா? உங்களோட பார்வையில ஒரு ஜேர்னலிஸ்டா நீங்க வந்து என்ன, தமிழ் மொழி வளருதா தேயுதா?
ஒரு மொழி வளருதுன்னா அது உலகம் எங்க எப்படி இருந்தால் டெவலப் ஆகுதோ அங்கெல்லாம் ஒரு மொழி வளரணும். இப்போ இந்தியாவில் இவ்வளோ மொழிகள் இருக்கு, ஆனால் சமஸ்கிருதம் இந்தி திணி பின்னாடி பல மொழிகள் அழிஞ்சிடுச்சு. இப்போ கடைசியாக மகாராஷ்டிராவில் வந்து மும்மொழி கொள்கை அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு மராத்தி மொழியாளர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, ஏன்னா எங்கள் மொழி அழியும்னு. ஏன்னா உத்தரப்பிரதேசமோ மற்ற மாநிலங்களோ அதோட பூர்வீக மொழி இல்லை. நிறைய பேர் வேதனை தெரிவிச்சாங்க, எங்கள் மொழி அழிஞ்சு போச்சு, பேச்சுவாளர்கள் கூட இல்லை, 100 பேர் தான் பேசுறேன்னு. அதுக்கு என்ன காரணம்? மெதுவாக வரும், வீட்டுக்குள்ள வரும், பக்கத்தில் நின்று பார்க்கும், பக்கத்தில் உட்காரும், அடுத்து நம்ம சேர்ல உட்காந்துட்டு எந்திரிச்சு போகணும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அது ஒரு ஆதிக்கம். நம்ம இப்போ எதிர்த்தா நல்லது. அதனால தான் தமிழ் மொழி இப்பவும் தாங்கி எதிர்த்து நிற்கிது, வலுவா இருக்கு. நம்ம இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு.
நான் நிறைய அதை நான் கவனிச்ச வரலையும் வந்து தங்கிலீஷ் வந்து அடுத்த ஒரு பெரிய இஷ்யூன்னு நினைக்கிறேன். நான் வந்து இப்போ எப்படி தமிழ் பேர்களை வைக்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்கோ, தங்கிலீஷ்ல வந்து ஒரு, ஏன்னா நீங்கள் சினிமா பாடல்கள் வந்து தங்கிலீஷ்ல வருது, நிறைய விளம்பரங்கள் தங்கிலீஷ்ல வருது. அது வந்து கொஞ்ச நாளைக்கு பிறகு வந்து நம்ம அதுதான் எழுத்து வடிவமோ, நம்ம மொழியோட எழுத்து வடிவமே தங்கிலீஷ் தானோ அப்படின்னு ஒரு நிலை வருமோ, வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, ஏன்னா இன்றைய தலைமுறை நிறைய பேர் இங்கிலீஷ் தமிழ் வழியில் பயின்றவர்கள் இருந்தாங்க, அதுக்கப்புறம் ஆங்கில வழி பயின்றவர்கள் இருக்காங்க. படிக்கிறது தான். இப்போ நான் தமிழ் வழி முழுக்க முழுக்க தமிழ் வழியில் படிச்சவன், எனக்கு தமிழ் வரும். இந்த ஜெனரேஷனுக்குலாம் full and full English medium, Tamil ஒரு சப்ஜெக்ட் மட்டும் தான்.
ம்.
அப்படின்னா அங்கே முழுக்க முழுக்க இங்கிலீஷ் தான் ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்கும். தமிழ் படிக்க கூட சில பேர் தெரியாது, நான் கவனிச்சிருக்கேன். எழுத்துக்கூட்டி தான் படிப்பாங்க, அது ஒரு பிரச்சனை இருக்கு. அப்புறம் அவங்க நண்பர்களோடு உரையாடும் போது இங்கிலீஷ் மீடியம் தானே, how are you, என்ன பண்ற, இல்லை how are you, full and full English Tanglish டெக்ஸ்டாக மாறிடுது. ஆனால் நான் முழுக்க முழுக்க என்னோட அளவு என் நண்பர்கள்ட்டையோ சமூக வலைதளத்தில் பேசும்போது முழுக்க முழுக்க தமிழில் எழுதிட்டு இருக்கேன். இது நம்மளால் முடிஞ்சது.
நம்மளால முடிஞ்சு
எல்லாருமே தமிழில் எழுத ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்.
இல்லை, நீங்கள் அடுத்தது ஒரு முடிஞ்சா அடுத்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் இப்படி ஒரு கோரிக்கை வைங்க, தங்கிலீஷுக்கு எதிரான ஒரு சட்டம் வரணும்.
இல்லை, நம்ம வந்து யாருக்கும் எதிரானவர் இல்லை, யாரோட உரிமையும் இல்லை.
சட்டம் இல்லை.
அவங்க பேசுறது அவங்க உரிமை, நீங்க பேசுறது உங்க உரிமை. நீங்க ஹிந்தியில கூட பேசுங்க, என்னென்ன பேசுங்க, உங்க உரிமை. நம்ம ஒரு சட்டம் போட்டு கொண்டு வர முடியாது. இங்க எதுவுமே சட்டம் போட்டு வரல. மக்கள் மனமாற்றம் தேவை. இங்க சாதி ஒழிப்புக்கு பெயர் காரணம் சட்டம் இல்லை, அவங்க மனமாற்றம் அடைஞ்சாங்க, ஓ இது கரெக்டே தப்புன்னு மனமாற்றம் அடைஞ்சாங்க. அது மாதிரி நமக்கும் மொழி பற்று மொழி தேவை அப்படின்னா பேசுற அளவுக்கு வீட்லயே தமிழ் பேசலாம், குழந்தைகளுக்கு சொல்லித் தரலாம் அப்படின்னு மனமாற்றம் தவிர இது சட்டம் போட்டு கொண்டு வர முடியாது, அது தேவையும் இல்லை.
ஓகே, நன்றி. ரொம்ப ரொம்ப நேரம் வந்து எங்களுக்காக வந்து பேசி இந்த இந்த விஷயத்தை வந்து இன்னும் ஏன் வந்து தமிழ் பெயர்களை வைக்கணும், அதுக்கான தேவை என்ன அப்படிங்கிறத பற்றி பேசுனீங்க. வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
அவங்கள எல்லாரும் நல்ல தமிழ் பேர் வச்சா போதும்.
அவ்வளோதான் உங்களோட விருப்பம்.